VGROW நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங். நார்மலாக ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இன்றைக்கி நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. முன்னுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுப்பாங்க. அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் சைடில் நிறைய விட்டு கொடுத்ததெல்லாம் இருந்தது. இப்போ அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாரு. அதனால் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இப்போ ரெண்டு பேருக்குமே வரதில்லை. நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, நான் உன்னை விட கூடுதலாக சம்பாதிக்கிறேன், நீ என்னை விட குறைவாக சம்பாதிக்கிற, அப்போ நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோவும், அண்ட் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நான் கூடுதலாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நீ எதுவும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். இல்லை நானும் சம்பாதிக்கிறேன், நீயும் சம்பாதிக்கிற, வா நீயும் கிச்சனில் ஒர்க் பண்ணு, என்னோடய பேர்டனை பாதியை நீ எடுத்துக்க, அது இல்லாமல் நான் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறேன்னா நீ வந்து எக்ஸ்ட்ரா கிச்சனில் நீ ஃபுல்லாக நீ பாரு. இந்த மாதிரியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இன்றைக்கி டேட்டில் நிறையாவே இருக்குது. நிறையா டிவோர்ஸ் வர கூட போயிருக்கிறாங்க. பட் அதையும் தாண்டி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆன பிறகு வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் வரக்கூடியதுக்கு கவுன்சிலிங்னு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து, சார் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒத்து போக மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்குது சார், நைட்டு போலும் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வர்றாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, சார் எப்படி உங்களோட மிஸ்ஸஸ் இல்லாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்திட முடியுமா, நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு கொஸ்டின் அவங்க முன்னுக்கு வச்சோம்னா அவங்களோட ஃபஸ்ட் ஆன்சர், இல்லை சார் ரொம்ப கஷ்டம்தான். என்ன சார், என்ன ரீசன்? ஏன் அவங்க தான் உங்களுக்கு பயங்கர டிஸ்டர்பாக இருக்கான்றீங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஹெவியாக இருக்குன்றீங்க, சந்தோஷமே இல்லைன்றீங்க, பிறகு என்ன அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே இது, இல்லை சார் குழந்தைகளை கேர் பண்ணுறதுக்கு அவங்க இல்லாமல் என்னால் முடியாதுங்கிறது தான். ஸோ சரி, அப்போ இந்த சூழலில் சரி விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகலாமே அப்படின்னு கேட்டாலும், இல்லை சார் அதுக்கும் என்னால் முடியலை அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டு அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒய்ஃபு தான் துடுப்பு, கரெக்டுங்களா? ஏன் அப்படிங்கிறத நான் பின்னுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒரு போட்டு கடலில் எவ்வளோ நேரம்னாலும் மிதக்கலாம், ஆனால் மூவ் ஆகாது. அந்த போட்டு மூவ் ஆகணும்னா அதுக்கு துடுப்புங்கிற அந்த ஒய்ஃபு வந்து டைரக்ஷன் கொடுக்கணும், அவங்க செயல்பாடு இருக்கணும். இப்போ நிறையா குடும்பத்தில் வந்து ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, போட்டு நிற்கிது கடலில், ஆனால் துடுப்பு அங்கே செயல்படலை.
அப்படி இல்லை, துடுப்பு நல்லா இருக்குது, போட்டில் ஓட்டை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தண்ணி ஏறிட்டால் அந்த துடுப்புனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேரக்டர் வைஸ் யாரோ ஒருத்தவங்க முன்ன பின்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஆங்கிளில் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட, சரி நம்ம இந்த போட்டை ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போக முடியலனாலும் ஒரு ஃபார்வேர்ட் டைரக்ஷன்லையாச்சும் கொஞ்சமாச்சும் ஸ்லோவாக நம்ம மூவ் பண்ணி கொண்டு போகணுங்கிற அந்த கலந்துரையாடல். அதாவது வந்து பிரச்சனைகள் யாருக்குமே வராமல் இல்லை, எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் உட்காந்து பொறுமையாக பேசி என்ன அடுத்து future thinking, what is the future பிளானுங்கிறத உட்காந்து பேசினால் கட்டாயமாக அந்த போட்டு ஃபார்வேர்டில் போகும். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு போகணும்னு நினைப்பார், ஒருத்தர் அந்த போட்டை வந்து பேக் சைடில் ரிவர்ஸில் டைரக்ட் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக போட்டு பின்னுக்கு போகும், இல்லைன்னா நான் மூவிங்கில் நிற்கும். ஸோ கட்டாயமாக ஒரு குடும்பம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ரெண்டு பேரோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் daily at least half an hour to 1 hour உட்காந்து என்ன நடக்குது, என்ன பண்ணணுங்கிறத டிஸ்கஸ் பண்ணணும். அந்த ஒரு திங்கிங், அந்த ஒரு டிஸ்கஷன் நடந்தாலே அந்த குடும்பம் சக்ஸஸ்ஃபுல் குடும்பமாக தான் இருக்கும். யார் என்ன பிளான் பண்ணாலும் அந்த குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா அழிக்க முடியாது, அந்த குடும்பத்தோட வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்கனால மட்டும் வந்திருக்காது, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கனால வந்திருக்கலாம். அதை நீங்கள் உட்காந்து பேசினாலே உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் நீங்களே கண்டுபிடிக்கலாம். அப்படி முடியாதவங்க கட்டாயமாக எங்களை அணுகுங்க, இல்லை எங்களை மாதிரி இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அணுகுங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.